வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையின் வியத்தகு முன்னேற்றம், ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி செய்தி. விஜயின் கட்சியிலிருந்து நாமலுக்கு எச்சரிக்கை. புதுவருட ஆரம்பத்தில் ரணில் சஜித் நேரடி சந்திப்பு முயற்சி. இன்று முதல் நாட்டில் நடைமுறைக்கு வரும் புதிய வரி. மகிந்த விடுதலை புலிகளுடன் போர் தொடுக்கும் எண்ணம் கொண்டிருக்கவில்லை, பாட்டலியின் பரபரப்பான அறிவிப்பு. தையிட்டி விகாரை சர்ச்சை கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படவுள்ள காணிகள். வீட்டில் ஏற்பட்ட தீ சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்ட ஆசிரியர். மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறையை மீள கட்டியெழுப்பும் பாரிய பணியையும் தோள் மேல் சுமந்த நாடென்ற வகையில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டில் கால் பதிக்கின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கால் பதிக்கும் அனைவருக்கும் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவரது செய்தியில் தனது செய்தியில் அவர் மேலும், பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய அபிலாஷைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்காக அடித்தளமிடப்பட்ட ஆண்டாக அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை பதிவு செய்தல், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு நாட்டின் கூடுதலான அரச வருவாயை ஈட்டுதல், வரலாற்றில் முதல் முறையாக முதன்மை கணக்கை மீகையை பெற்றமை, பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதி வருவாயை சுமார் பதினேழு பில்லியன் டாலர்களாக அதிகரித்தமை, எமது நாட்டு வரலாற்றில் அரச வருவாய் இலக்குகளை விஞ்சும் ஒரே ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மாற்றியமை மற்றும் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவு நாட்டிற்கு வருகை தந்த வருடமாக பதிவானமை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடையப்பட்ட குறிப்பிடத்தக்க பொருளாதாரம் சாதனைகளாகும். இலங்கை மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்த ஊழல் நிறைந்த அரசியல் முறைமைக்கு பதிலாக பொதுமக்களுக்கு நேர்மையான சேவை செய்யும் ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை நாட்டில் உருவாக்கவும் தேசிய செயற்பாட்டை போன்ற திட்டங்களை செயற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் அச்சுறுத்தலில் இருந்து விடுவிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டை போன்ற திட்டங்களை செயற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு இவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டின் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தில் ஒரு திருப்பு முனையான ஆண்டாக பதியப்படுகிறது. அண்மை காலத்தில் நாடு எதிர்கொண்ட மிகப்பெரிய இயற்கை பேரழிவின் சவாலை கடந்த ஆண்டு நாங்கள் ஒன்றாக எதிர்கொண்டோம். நமது மக்களிடையே உள்ள மனிதநேய பண்பானது எந்த பேரழிவினாலும் பறிக்க முடியாத ஒரு சிறந்த குணம் என்பதை தெளிவாக நிரூபிப்பதோடு நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்ட சகோதர மக்களின் துயரத்தில் கைகோர்த்தார்கள். இந்த சவாலை எதிர்கொள்வதில் எங்களுக்கு ஆதரவளித்த வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கும் மீளெழுச்சி நட்புறவின் பலத்தை உருவாக்கிய உலகெங்கிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளுக்கும் அனர்த்த நிலைமையினால் அயராது உழைத்த போலீசார் மற்றும் முப்படைகளுக்கும் இந்த நாட்டின் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் அவர் கூறியுள்ளார். நாம் ஒன்றாக இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. உலக வரலாற்றில் வீழ்ச்சியடைந்த ஒரு நாட்டையும் கட்டியெழுப்புவதில் அந்த மக்களின் லட்சியமும் தைரியமும் பக்கபலமாக இருந்தது. நமது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்தின் பலனால் நாம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்றும் உறுதியாக நம்புகின்றோம். புத்தாண்டு வருகை கடந்த ஆண்டின் அனுபவங்களை மீள்பரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு அளித்துள்ளதோடு புத்தாண்டு தொடர்பில் சாதகமான மனப்பாங்குகளுடன் மீள திட்டமிடுவதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியாத உறுதிகளுடன் நம்பிக்கையுடனும் சகோதரத்துடனும் கைகோர்த்த அனைவரையும் நான் அழைப்பு விடுகிறேன். மலர்ந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் அனைவரினதும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வெற்றிகரமான புத்தாண்டாக அமைய வாழ்த்துகிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் பயணத்திற்கு அண்மையில் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குறித்த கட்சியில் இருந்து இதற்கு கடுமையான பதில் கொடுக்கப்பட்டுள்ளதுடன் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையை குட்டிச்சுவராக்கிய ஒரு குடும்பத்தின் கொடுங்கோல் ஆட்சியின் உறுப்பினர் ஒருவர் எமது தலைவரை பற்றி பேசுவதை வன்மையாக கண்டிப்பதாக அக்கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ படுகொலைக்கு காரணமானவர்கள் தமிழர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்க துடிக்கும் ஒரு தலைவரை பற்றி பேசுவதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி நாமல் ராஜபக்ஷ விஜயின் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்தமைக்கு நாமலின் ஆதரவாளர்களுமே எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பத்தில் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நிகழலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போதே இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அகில விராஜ் காரியவசம், ருவான் விஜயவர்தன மற்றும் நவீன் திசநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாச தனித்து பங்கேற்றிருந்தார். ரணில் சஜித் நேரடி சந்திப்பு தவிர இந்த சந்திப்பில் பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பயணிப்பது என்ற காரணிக்கு அப்பால் அனைத்து கட்சிகளும் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக பயணித்து தொடர்வது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு கட்சிகளும் தனித்துவ தன்மையுடன் செயற்பட முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கைவிட்டு தன்னுடன் பயணித்த ரொஹான் சேமசிங்க, பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் காஞ்சன விஜயசேகர உள்ளிட்டோரையும் கூட்டணியில் இணைந்து கொள்ள வேண்டும் என ரணிலின் கோரிக்கையாக உள்ளது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில உறுப்பினர்கள் அதனை விரும்பவில்லை. இவ்வாறான நடைமுறை சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில் ஜனவரிக்குள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் ஜனவரிக்குள் பிரத்யேக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்வது குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் சூதாட்ட விடுதிகள் மற்றும் பந்தய வியாபாரங்களுக்கான அதிரடி மாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. வரிகள் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இருபத்தி ஐந்தாம் இலக்க பந்தயம் மற்றும் சூதாட்ட வரி சட்டத்தினூடாக மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களுக்கு அமைவாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்படி சூதாட்ட விடுதிகளுக்குள் நுழைவதற்கான நுழைவு கட்டணம் இதுவரை ஐம்பது அமெரிக்க டாலர்களாக காணப்பட்ட நிலையில் தற்போது நூறு அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கை பிரஜைகள் எவரேனும் சூதாட்ட விடுதிக்குள் நுழையும் போது குறித்த நிறுவனத்தினர் தலா நூறு டாலர் அல்லது அதற்கு சமனான வெளிநாட்டு நாணயம் அல்லது இலங்கை ரூபாவை நுழைவு கட்டணமாக அறவிட வேண்டும். பந்தயம் மற்றும் சூதாட்ட வியாபாரங்களில் ஈடுபடும் நிறுவனங்கள் செலுத்தி வந்த பதினைந்து சதவீத வரி தற்போது பதினெட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. மேலும் மாதாந்த ஒரு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மொத்த வருமானத்தை ஈட்டும் பந்தய முகவர்கள் மற்றும் சூதாட்ட நிறுவனங்களுக்கு பதினெட்டு சதவீத வரி வீதம் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வரி முறைமைக்கு அமைவாக செயற்படுமாறு அனைத்து சூதாட்ட விடுதி உரிமையாளர்களுக்கும் பந்தய வியாபார நிறுவனங்களுக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுப்பதற்கான உணர்வு பூர்வமான எண்ணத்துடன் இருக்கவில்லை. அவர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக பிரச்சினையை தீர்க்கவே எண்ணம் கொண்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக சேவையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தலில் மகிந்த போட்டியிடவில்லை. எங்கள் அணியின் அழுத்தமும் உந்துதலும் போர் தொடுக்க தள்ளப்பட்ட நாங்கள் அரசாங்கத்திற்கு சென்றே பிரபாகரனை போர் முனையில் தோற்கடிப்பதாகும். ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ எங்கள் யோசனையை நடைமுறைப்படுத்தினார். பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான மூன்றாண்டு திட்டம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டே தயாரித்தேன். அதன்படி மூன்று ஆண்டுகளில் யுத்த முனையில் பயங்கரவாதத்தை தோற்கடித்தோம். அன்று மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது மங்கள சமரசிங்க தலைமையிலான தேர்தல் கமிட்டியில் நானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இருந்தோம். அன்று நாட்டிற்கு தலையடியாக இருந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒன்றிணைந்தோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதற்காக இணைந்தார்கள் என்று அவர்கள்தான் குறிப்பிட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை அமைந்திருக்கும் இடம் தவிர்த்து அனைத்து சூழவுள்ள ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிக்கும் யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை அடங்கிய வரைபொன்று மாவட்ட செயலாளரின் துறைசார் தரப்பினருக்கு அனுப்பப்படவுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி விகாரி விவகாரம் தொடர்பில் தீர்க்கமான முடிவொன்றை எட்டுவதற்கான யோசனை கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலர் பிரதீபன் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கு இடையே நடைபெற்றது. இதன்போதே இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த காணி உரிமையாளர்கள் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணியை விடுவிக்க வேண்டும் என நாம் கடந்த மூன்று வருடங்களாக போராட்டத்தில் முன்னெடுத்து வருகின்றோம். ஆனாலும் இதுவரை எவ்விதமான முடிவுகளோ தீர்வுகளோ கிடைக்கவில்லை. ஆனால் கடந்த சில வருடங்களின் முன்னர் யாழ் மாவட்ட உதவி அரசு அதிபரான முரளிதரன் இருந்தபோது காணிகள் தொடர்பில் துல்லியமான தரவுகளுடன் தீர்க்கமான முயற்சி எடுக்கப்பட்டு அது ஏதோ ஒரு விதத்தில் கை நழுவி போனது. அதன் பின்னர் தற்போது இந்த முயற்சி மாவட்ட செயலர் பிரதீபனால் முன்னெடுக்கப்பட்டு காணி உரிமையாளர்களான எம்மிடம் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது காணிகளின் உரிமம் மக்களுக்கானதென்பதை உரிமையாளர்களின் உரிமங்களின் சான்றிதழ்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இதனையடுத்து அக்காணிகள் விடுவிப்புக்கான பொறிமுறை குறித்து ஆராயப்பட்டது. இதன்போது விகாரை இருக்கும் குறித்த நிலப்பரப்பு தவிர்த்த ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் விகாரைக்கு மேற்குப்புறம் உள்ள காணிகளை மிக விரைவில் விடுவிக்கும் யோசனை முன்வைக்கப்பட்டது. அதன் பின்னர் மிகுதி காணிகளை நான்கு கட்டங்களாக விடுவிப்பதற்கு குறித்த யோசனை உள்ளடக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விகாராதிபதி வாழிடம் உள்ளிட்ட ஏனைய கட்டிடங்கள் அகற்றி வேறிடத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் செயற்பாடுகளுக்கான அவகாசம் கருதியே இந்த நான்கு கட்டங்கள் வரையறை வகுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு பாதுக்க பகுதியில் ஆசிரியர் ஒருவர் வீடொன்றில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் பாதுக்க மின் விசுதுருக்கம ஹல்பி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஹொஸ்கம மூலமலைவத்த கைப்பத்த மைதானத்திற்கு அருகில் ஒரு வீட்டிலேயே இவ்வாறு ஆசிரியர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஹொஸ்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை ஆசிரியரான இவர் ஹன்வெலவில் உள்ள இலுகோவிட்ட கல்லூரியில் கற்பித்து வருகின்றார். குறித்த ஆசிரியர் வாடகைக்கு வீட்டில் தங்கியிருந்தார் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது உடல் தீப்பற்றியதாக மின் கசிவால் தீ ஏற்பட்டதா அல்லது தீப்பிடித்து தற்கொலை செய்து கொண்டாரா என்பது தொடர்பில் ஹொஸ்கம காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான மிதமான முதல் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களின் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையின் வியத்தகு முன்னேற்றம், ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி செய்தி. விஜயின் கட்சியிலிருந்து நாமலுக்கு எச்சரிக்கை. புதுவருட ஆரம்பத்தில் ரணில் சஜித் நேரடி சந்திப்பு முயற்சி. இன்று முதல் நாட்டில் நடைமுறைக்கு வரும் புதிய வரி. மகிந்த விடுதலை புலிகளுடன் போர் தொடுக்கும் எண்ணம் கொண்டிருக்கவில்லை, பாட்டலியின் பரபரப்பான அறிவிப்பு.
தையிட்டி விகாரை சர்ச்சை கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படவுள்ள காணிகள். வீட்டில் ஏற்பட்ட தீ சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்ட ஆசிரியர்.